அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக்கு தஸ்மரண மாத்திரேன சர்வ பாப்பைக்கு பிரமுட்சயத்தை அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் ரிஷபராசியில் வரக்கூடிய குரு பகவானுடைய அமைப்பை பற்றி பேசுகிறோம். 12 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய ரிஷப குரு. இந்த ரிஷப குரு வந்து பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கு வந்து கோடீஸ்வர யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். சில ராசிகளுக்கு வந்து மத்தியமான பலன்கள், சில ராசிகளுக்கு வந்து பிரச்சனைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றம் உண்டு. அப்போது இந்த குரு பயிற்சியால் நிறைய நபர்களுக்கு நல்லது நடக்கும், சில நபர்களுக்கு வந்து மாற்றமே இருக்காது, சில நபர்களுக்கு வந்து அப்படியே கிணத்துல பட்ட கல் மாதிரி இருக்கும், எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது. ஸோ அது எப்படி எந்த வகையில் நடக்குது அப்படின்னா, உங்களுக்கு குரு பகவான் எந்த மாதிரி வேலை செய்கிறாருங்கிறது உங்களுக்கு தெரியணும். உங்கள் ஜாதகத்தில் நல்லவரா, தடுக்கிறாரா, முடங்கி போயிருக்காரா, கெடுக்கிறாரா அப்படிங்கிறது தெரியணும். ஒரு கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நிறையா முழு பலன்களை அனுபவிக்க முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஜாதகத்தில் வெறும் ராசி பலன்களை வச்சுயுமே நட்சத்திர பலன்களை வச்சுட்டுமே நீங்கள் வந்து போகக்கூடாது. அது ரிசல்ட்லாம் உங்களுக்கு கொடுக்காது. உங்கள் ஜாதகத்தில் யோகக்காரகன் எங்கேருந்து தசை நடத்துகிறாரு, அவர் முடங்கியிருக்காரா, தடுக்கிறாரா, கொடுக்குறாரா, கெடுக்கிறாரான்னு தெரியாமல் நீங்கள் ஜாதக பலன்களை முழுமையாக அலசி பார்க்கவே முடியாது. ஸோ அதை பற்றின டீட்டெயில் கன்சல்டேஷன் வேணால் நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த பதிவில் ஜோதிடப்படி பார்க்கும் பொழுது 9 கிரகங்களில் மிக முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடியது குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா செல்வம், சொத்து, மரியாதை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம பார்த்தாலும் கூட லைஃப்பில் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய மேரேஜுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் சுபத்துவம் உள்ள கிரகமாக பார்க்கப்படுது. அதே சமயம் தனுசு மற்றும் மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிபதியாக இருந்தாலும் கூட குரு வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் வந்து உச்சமாகவும் மீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகரத்தில் வந்து நீச்சமாகவும் இருப்பார். ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 12 மாதங்கள் இருந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த மாற்றுவார். அப்போது குரு பயிற்சி அதே ராசியில் பயிற்சி அடைய இப்போ ஒன்று போயிட்டார் அப்படின்னா திருப்பி வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 வருஷம் ஆகும். இந்த ஏற்படக்கூடிய மாற்றம் வந்து அனைத்து ராசிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுப அசுப தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ மேஷ ராசியில் பயணித்து வரக்கூடிய இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் வரக்கூடிய மே மாதம் 2024 ரிஷபராசியில் பயிற்சி அடைவார்.
அப்போ 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் நுழையும் போது பல பேருக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மேன்மையான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு. அது எந்த ராசிகள்ங்கிறது இந்த பதிவில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சும்மா மட்டும் தான் கொட்டாரம் விழுந்த மாதிரி பலனை கேட்டு பொருளை பிரயோஜனம் இல்லை. என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ கிளியராக எப்படி உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ உங்கள் ஒரு கிரகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிறது தெரியணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் அந்த கிரகம் வலுவிழந்திருக்கா, வலுவாக இருக்கான்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் பாட்டும் போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான், சாமியார் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதான், ரிசல்ட் பெருசாக வராது. ஸோ இப்போ மேஷத்தில் வந்து ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இருப்பார். வேலையில் நல்ல வெற்றியை கொடுப்பார், நிதி ஆதாயங்களை கொடுப்பார், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் உங்களது குரு உங்களுடைய ரெண்டாவது வீட்டில் அமர்ந்து ஆறாம் எட்டாம் வீட்டில் அந்த பார்வை பதிக்கிறதுனால மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தொழில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் வரக்கூடிய காலகட்டம் இனிமேல் சிறப்பாக இருக்கும். ரிஷபத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து பெருசாலாம் நன்மை பண்ண மாட்டார். ஏன்னா குரு சாபம் வாங்கின நட்சத்திரமாக இருந்தாலும் கூட, மிருகசீரிஷம் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட ரிஷபராசிக்கு வந்து பெருசாக நன்மை பண்ண மாட்டார். ஆனால் புதிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பார். அந்த டைமில் மூதாதையர் சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். சுக்கிரனுடைய ராசியில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி அடைவது உங்களுக்கு திடீர்னு நல்ல லாபத்தை கொடுக்கும். பல இடங்கள்லேருந்து உங்களுக்கு நிதி ஆதாயம் கிடைக்கும். புதிய வருமானங்கள் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை, அதாவது வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் பெருக்கி கொடுப்பார். சமய, அதாவது நல்ல ஒரு காரியங்கள், சுபசாரியங்களில் ஈடுபடுவதற்குண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆன்மீக விஷயங்களில் நல்ல மாற்றத்தை கொடுப்பார். பணியிடத்தில் கௌரவத்தை கொடுப்பார். அடுத்ததாக வரக்கூடியது என்ன ராசின்னு கேட்டிங்கன்னா கடகம். குரு வந்து கடகராசியில் 11ஆம் வீட்டில் பயிற்சி அடையும் பொழுது அத்தகைய சூழ்நிலை கடகராசிக்காரர்களுக்கு லாபத்தை அதிகப்படுத்தி கொடுக்க போகிறார். அதிர்ஷ்டத்தினுடைய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். வெற்றி அந்த காலகட்டம் உங்களை நோக்கி வருகிறது. பிளானை கரெக்டாக பண்ணிங்க அப்படின்னா தட்டி தூக்கிடலாம். பொருள்கள் எதாவது வாங்கணும், ரொம்ப நாளாக வாங்கணும், ஒரு திங்ஸ் வீட்டுக்கு வாங்கணும்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வாங்கி கொடுப்பார். அந்த அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அது காசு வேணும்ல மிக முக்கியமாக. அதே மாதிரி பணியிலிருந்து வரக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும், நம்பிக்கை அதிகரிக்கும். வருமானத்தில் இருக்கக்கூடிய அந்த இன்க்ரிமெண்ட்டு பிரச்சனை, அதே மாதிரி வந்து ப்ரமோஷன், இந்த மாதிரி விஷயங்களை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். குடும்ப உறுப்பினர்கள் நல்ல ஆதரவையும் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ கடகம், மேஷம், ரிஷபம் இந்த மூணுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கோடீஸ்வர யோகத்தை வந்து குரு பகவான் வந்து கொடுக்கறதுக்கு வரார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் சுபமாக இருக்காரா, எந்த திசையிலேருந்து நடத்துகிறாரு, எங்கேருந்து வேலை செய்கிறாருங்கிறது தெரிஞ்சால்தான் அந்த குரு இப்போ நான் சொல்லக்கூடிய அத்தனை பலன்களும் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு குரு மறைஞ்சு போயிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய இந்த யோகம் பலன்கள் எல்லாமே வந்து குரு கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் அது உங்களை சேரி வந்து அடையாது. அப்போ அதுக்கு தகுந்த பரிகாரங்கள், சாந்தியெல்லாம் பண்ணிக்கிட்டீங்க, கிரக சாந்திகளாக பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நல்ல மாற்றம் உண்டு.
ஒரு கிரகம் வலுவிழந்திருக்கு அப்படின்னா அந்த கிரகத்தை வலுப்படுத்துவதற்குள்ள கிரக சாந்திகள் அதுக்குண்டான ஹோமங்கள் எல்லாம் கரெக்டாக பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலத்தை உங்களால் ஈர்த்துக்க முடியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம். குருக்கு வந்து மஞ்சள், குருக்கு வந்து கொண்டக்கடலை, இதெல்லாம் ஏன் போடுறோம் அப்படின்னா குருவினுடைய ஆற்றல் அதில் பதிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான ஹோமங்களை செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய ஆற்றல் நம்ம உடம்புல எப்போ கம்மியாக இருக்கோ அந்த ஹோமங்களை எல்லாம் பவர்ஃபுல்லாக செய்யும் பொழுது உடல் அந்த கிரகங்களுடைய தாக்கம் பதிக்கப்பட்டு உங்களுக்கு நன்மையாக வேலை செய்யும். கண் கூட நிறைய விஷயங்களை நான் பார்த்துருக்கேன். நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோமங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு, நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அப்போ ஒரு ஹோமங்களில் எவ்வளோ சக்தி அடங்கியிருக்கு, அதை ஒரு சிரத்தையாக பண்ணோம் அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா அது எவ்வளோ பெரிய சக்தியை கொடுக்குதுங்கிறத என்னால் உணர முடியுது. நிறைய நபருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடிஞ்சது. இதெல்லாம் ரிஷிகள், மகரிஷிகள், ஞானிகள் கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம். ஒரு வரத்தை பெறணும் அப்படின்னா கிரகங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஒரு ஹோமங்கள் பண்ணி கிரகசாந்தி பண்ணாமல் கிரகங்கள்கிட்டதெல்லாம் நீங்கள் எதுவும் வாங்க முடியாது. ஸோ அதனால தான் ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கிரகசாந்தி பண்ணி கிரகசாந்தி பண்ணி அதுக்குண்டான காரியங்களை வெற்றி பெறணும் அப்படின்னா கிரகங்கள் மூலியமாகத்தான் நீங்கள் பெற முடியும். கிரகங்களோட அனுகிரகம் இல்லாமல் நீங்கள் எதையுமே டேரெக்டாக கடவுள்கிட்ட பெற முடியாது. ஏன்னா கிரகங்கள் தான் தெய்வத்தினுடைய பிரதிபலிப்பு. தெய்வத்தை பார்க்கணும் அப்படின்னா கிரகங்களை வந்து ஆராதனை பண்ணணும். அப்போ தெய்வங்களை ஆராதனை, கிரகங்களை ஆராதனை பண்ணும்பொழுது தெய்வத்தினுடைய பிரதிபலிப்பு நமக்கு அங்கே வந்துடும். கிரகங்கள் தான் தெய்வம், தெய்வம் தான் கிரகங்கள், அவ்வளோதான் விஷயம். அப்போது இந்த குருவினுடைய அமைப்பை பெறணும்னா என்ன பண்ணணும், நல்லா பாசிட்டிவாக பெறணும் அப்படின்னு இந்த 3 ராசி தவிர மற்ற ராசிகள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா 9 காலையில் 6 to 7 சூரிய உதயமானதுக்கப்புறம் மத்தியானம் 1 to 2, சாயங்காலம் 6 to 7, இந்த 3 வேளையில் 9 வாரம் குரு பூஜை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த 12 வருஷத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசியில் இடம்பெறக்கூடிய குரு பகவான் வந்து நல்ல மாற்றத்தை கொடுப்பார். குரு பூஜை எப்படி பண்ணுறதுங்கிறது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் குரு பூஜை பண்ண தெரியல அப்படின்னா கவலையே வேண்டாம். வீட்டில் ஏதாவது ஒரு உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி படத்தை நீங்கள் வீட்டில் நிறைய பேர் வச்சுருக்கலாம். சில பேர் உங்கள் வீட்டில் சாய்பாபா படத்தை வச்சுருப்பீங்க, ராகவேந்திர படத்தை வச்சுருப்பீங்க. எந்த குருவினுடைய படத்தை வீட்டில் வச்சுருக்கீங்க, சிலையை வச்சுருக்கீங்களோ அதுக்கு கொண்டக்கடலை மாலையை போட்டு யூடியூப்லேயே குரு அஷ்டோத்திரம் இருக்குது, அதை போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு மஞ்சள் கலர் பூவால் அர்ச்சனை பண்ணி குருவுக்கு வந்து ஒரு நைவேத்தியம் மாதிரி பொங்கல் படையல் மாதிரி வச்சு கற்பூர தீபம் காமிச்சிட்டு 9 வாரம் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஆனால் கண்டிப்பாக குரு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி வீடை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுட்டு வாசக்கால்கள் எல்லாம் பூ மஞ்சள் அலங்காரம் பண்ணி குருவை வீட்டுக்கு ஆரத்தி எடுத்து கூப்பிடணும். அப்போ ஒரு தட்டில் குருவினுடைய படத்தை வச்சு அதுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி அதுக்கு பூ அலங்காரம்லாம் பண்ணி வீட்டுக்கு வெளியே நின்றுக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த குருவுக்கு வந்து ஆரத்தி எடுத்து கற்பூர தீபாரதனை காமிச்சு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரங்கிற மந்திரத்தை சொல்லி அந்த குருவினுடைய படத்தை வச்சு அந்த சாமி கும்பிட்டுட்டு அந்த குருவுக்கு வந்து 54 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தை எடுத்து உள்ளே வச்சு குரு அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை பண்ணுங்கள். இதை செய்யும்பொழுது நிச்சயமாக குருவினுடைய அருளால் நல்ல மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். மிகப்பெரிய மாற்றமும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது செஞ்சால் போதும், குருவினுடைய அருள் பரிபூரணமாக கிடைத்து உங்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அது வெற்றியை கொடுக்குறாரா, தடுக்கிறாரா, முடக்கிறாரா, கெடுக்கிறாராங்கிறது தெரியும். சும்மா நீங்கள் வந்து காதில் கேட்டுக்கிட்டு போனீங்கன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால தான் டீட்டெயில் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் நான் சொல்லிகிட்ருக்கேன். அதே போல் அனைவருக்கும் இன்னொரு மிக முக்கியமான நற்செய்தி, மார்ச் 9ஆம் தேதி வந்து மார்ச் வரக்கூடிய 8ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி வைபவம் திருவண்ணாமலையில் சடை சுவாமிகள் ஆசிரமத்தில் மிக சிறப்பாக நடக்க போகுது. ஸோ போன வருடம் வந்தக்கூடிய அத்தனை நண்பர்களுமே, அதே மாதிரி இந்த வருடம் புதுசாக வரக்கூடிய அத்தனை நண்பர்களுமே, உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், உங்கள் குடும்ப நண்பர்கள் அத்தனையும் அனைவரையும் கூட்டிகிட்டு வாங்க. இந்த சிவராத்திரிக்கு மிக சிறப்பாக நடக்க போகுது. நிறைய புது புது விஷயங்கள் உள்ள கொடுக்க போகிறோம். வரக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஜாதகம் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா ஜாதகத்தை வச்சு தான் வந்து ருத்ர ஹோமங்கள் நடக்க போகுது. அது இல்லாமல் அன்றைக்கி பிரதோஷமும் இருக்குது. சாயங்காலம் 6 மணிக்கெலாம் பிரதோஷ பூஜை ஸ்டார்ட் ஆயிரும். 8 மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவாரம் திருவாசகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 12 மணிக்கு மேலே காவடி கிளம்புற வரைக்கும் 6 மணி வரைக்கும் ஹோமங்கள் நடக்க போகுது. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரியில் திருவண்ணாமலையில் நான் ஒரு ஆள் மட்டும்தான் ஹோமங்கள் பண்ணுறேன் சிவராத்திரி அன்றைக்கி மட்டும். மற்றவர்கள் எல்லாமே வந்து சிவபஜனை, பூஜை, ஆட்டம் பாட்டம் அப்படி தான் இருக்குமே தவிர, ஏன்னா சிவராத்திரிங்கிறது வந்து கேளிக்கைக்கு இடம் இல்லை, ஆராதனைக்கு தான் வழிபாடு. ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அந்த வைபவத்தை பற்றி ஏற்கனவே லாஸ்ட்டு வீடியோ கொடுத்துருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க அந்த லாஸ்ட்டு சிவராத்திரி வீடியோவை பாருங்கள். அதில் டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்கேன். எப்படி வரணும், எப்படி கலந்துக்கணும், அதுக்கு என்னென்ன செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குது எல்லாங்கிறதுல கொடுத்துருக்கேன். போய் பாருங்கள். அனைவருக்கும் நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக.